நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு அற்புதமான மூலிகை வந்து மரம் மஞ்சனத்தி மரம். பாருங்க, இது நுணா மரம்னு சில இடத்துல அழைப்பாங்க. இதை பாருங்க, இதுதான் அதோட காய்கள். இது எந்த விதத்தில் மருத்துவம் பயன்படுத்தினா, இந்த காயை எடுத்து நல்லா உப்பு நீரில் போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நல்லா இதை உலர்த்தி காய வச்சுட்டு நல்லா சுட்டு கறி கறியாக்குனதுக்கப்புறம் நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிடணும். இதை நல்லா சலிச்சு எடுத்துட்டு நீங்கள் இந்த பவுடர் அந்த பொடியால் பல் துலக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி பல்லுன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்க, பேதி இது மாதிரி இருக்கிறவங்க இந்த மஞ்சனத்தியோட வேர் எடுத்து ஒரு பத்து கிராம் வேர் எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது வந்து ஒரு டம்ளராக ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் குடிச்சிங்கன்னா வயிற்றுப்போக்கு பேதி உடனே நிற்கும். மேலும் இதில் உள்ள மருத்துவ குணம் என்னென்னா, கையில் சிரங்கு புண்கள் அதுமாரி இருக்கிறவங்க இந்த மஞ்சனத்தி இலையை அரைச்சி கண்டிப்பாக போட்டு வந்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக குணமாகும். இந்த மஞ்சனத்தி மரம் வந்து நிறைய இடத்துல முன்னாடி இருந்துட்டு இருந்துச்சு. அதாவது பொட்டல் வலி, திடல்கள், வயல் உரம் அதெல்லாம் இப்போ இதை பார்க்குறதே ரொம்ப அரிதாக இருக்குது. பாருங்க, இந்த மஞ்சனத்தியோட காய்.